ரேவதி, அது புதனுடைய நட்சத்திரம். என்னென்ன மாதிரி இவர்களுக்கு ப்ளஸ் அப்படின்னா தொழில், பாக்கியம், லாபம், இது மூணுமே இவர்களுக்கு ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விடுகிறது. இதையும் தவிர சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய காலகட்டங்களில் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய வெற்றி, ஒரு அடுத்த லெவல் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா. ஏன்னா புதன் வந்து ரெண்டு ஐந்துக்கு அதிபதியாக வருகிறார். அப்போ அது கல்வியாக இருந்தாலும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதாக இருந்தாலும், வாங்கின கடனை தீர்ப்பதாக இருந்தாலும், நோய், வம்பு, வழக்கு, எதிரி தொல்லை, இதிலிருந்தெல்லாம் வெளியே வருவதற்கு இதை விட அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் பீரியட் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சார், நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம், ஃபேக்ட்ரி வைத்திருக்கிறோம், வேலைக்கு ஆட்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை, இப்படி எல்லாம் யார் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நிறைய ஸ்டாஃப்ஸ் வருவது, பிரான்ச்சஸ் போடுவது.